வீட்டில் செல்வம் செழிக்க லட்சுமி மந்திரம். செல்வச் செழிப்பை வழங்குவது அஷ்டலட்சுமிகள். எனவே நம் வீட்டில் என்றும் செல்வம் செழிக்க லட்சுமி குபேரர் மந்திரங்களை நாள்தோறும் ஜபித்து வர அல்லது மகான் திருமூலர் கூறியது போல ஓம் ஐஸ்வரேஸ்வராய நம என்றாவது கூற வேண்டும். இந்த மந்திரத்தை மல்லிகை பூ போடும் போது கூறலாம். அதேபோல் நம் வீடு லக்ஷ்மி கடாட்சத்துடன் இருக்க வேண்டும் என்றால் மல்லிகை பூவை சுவாமி படத்திற்கும் கள்ளாப்பெட்டிக்கும் அல்லது பீரோவிலும் மல்லிகை பூ கட்டாயம் வைக்க வேண்டும். மல்லிகை லட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான பூ. அதேபோல் பணத்தை ஒருவரிடம் கொடுக்கும்போது தலைப்பகுதி நம்மிடம் இருக்குமாறு கொடுக்க வேண்டும். மகா சொர்ணாகர்ஷண பைரவர் படத்தையும் ஐஸ்வரேஸ்வரர் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும். இது எதுவுமே செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது மகான் அரங்கமகாதேசிகர் அருளிய சித்தர் மந்திரம் கூறவும். இதை தினமும் கூற அருள் செல்வம் முதலில் வரும், பின்பு பொருள் செல்வம் தானாக தேடி வரும். மகான் அரங்கமகாதேசிகர் அருளிய சித்தர் மந்திரம். ஒன்று ஓம் அகத்தீசாய நம. இரண்டு ஓம் கருவூர் தேவாய நம. மூன்று ஓம் போகதேவாய நம. நான்கு ஓம் கோரக்கதேவாய நம. அஷ்டலக்ஷ்மிகளும் நமக்கு செல்வ வளத்தை தந்து கொண்டே இருப்பதால் இவர்களின் சக்தி குறையும் என்று கூறுவர். இந்த சக்தி குறைபாட்டை சரிசெய்ய இந்த அஷ்டலட்சுமிகளும் ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியன்றும் வரும் ராகு காலத்தில் ஸ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவர் திருக்கோவிலில் வழிபாடு செய்கின்றனர். இதே தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு காலத்தில் நாமும் ஸ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவர் திருக்கோவிலுக்குச் சென்று ராகு காலம் முழுவதும் ஸ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவரின் காயத்ரி மந்திரம் அல்லது மூல மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக பின்வரும் நன்மைகள் கிடைக்கின்றன. ஸ்ரீசொர்ண ஆகர்ஷண பைரவரின் காயத்ரி மந்திரம். ஓம் பைரவாய வித்மஹே ஹரிஹர பிரம்ஹாத்காய தீமஹி தன்னோ ஸ்வர்ணாகர்ஷண பைரவ பிரசோதயாத். ஸ்ரீ சொர்ண ஆகர்ஷண பைரவரின் மூலமந்திரம். ஓம் ஏம் ஐம் க்ளாம் க்ளீம் க்ளோம் ஃப்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் சகவம்ச ஆபது தோரணாய அஜாமிள பந்தனாய லோகேஸ்வராய ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய மமதாரித்ரிய வித்வேஷனாய ஓம் ஸ்ரீம் மகாபைரவாய நமஹ. லட்சுமி காயத்ரி மந்திரம். ஓம் லக்ஷ்மிர் பூர்புவ லக்ஷ்மி ஸ்வ காலகம் தீமஹி தன்னோ மகாலட்சுமியே பிரசோதயாத். இந்த மந்திரத்தை தினமும் குளித்துவிட்டு நூற்றி எட்டு முறை ஜபித்து வர மகாலட்சுமி நமது வீட்டில் நிலைத்திருப்பாள். இந்த மந்திரத்தை அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் ஜபிப்பது மேலும் சிறப்பாகும். மந்திரத்தை ஜபிக்கும் முன்பு வீட்டில் விளக்கேற்றி பிள்ளையாரையும் லட்சுமி தேவியையும் நன்கு வணங்கிவிட்டு ஜபிக்க வேண்டும்.